நமக்கு பிடிச்சதை தான் நம்ம செய்ய வேண்டுமே தவிர அது மற்றவங்களுக்கு பிடிக்குமான்னு யோசிக்க கூடாது, குழப்பி விட்டுருவாங்க. சரியான விதத்தில் இந்த உலகத்திற்கு உன்னை வெளிப்படுத்தி கொண்டால் போதும், உனக்கான அங்கீகாரம் உன்னை தேடி வரும். சற்று சிந்தித்தேன், என்ன வாழ்க்கை என்று. எவரையும் சார்ந்து வாழக்கூடாது என்பதுதான் வாழ்க்கை என்று உணர்ந்தேன். நம்மை நேசிப்பவர்களுக்காக நாம் வாழ வேண்டும், நம்மை வெறுப்பவர்களுக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும். சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் இறைவன் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை கொடுத்திருக்க மாட்டான். மோசமான தருணங்களில் இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் இன்பம் துன்பம் அனைத்திற்கும் நீ மட்டுமே காரணம். நீ செய்த பாவமாகட்டும் புண்ணியமாகட்டும் அது உன்னையே வந்து சேரும்.